குக்கரில் சிம்பிளாக செய்யக்கூடிய chicken kulambu எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் தேங்காய், 20 சின்ன வெங்காயம், 4 சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 7-8 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு பட்டையை இந்த மாதிரி கையில் நல்லா நுணுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா அரைப்படும். இது கூடவே அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ மசாலா ரெடி. அடுத்து நம்ம குழம்பு தாளிச்சிடலாம். அதுக்கு ஒரு குக்கரில் ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு சின்ன துண்டு பட்டை, 3 கிராம்பு, அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய தக்காளி, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான உப்பு சேர்த்துட்டு தக்காளி லைட்டாக மசிகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட அரைச்சி வச்ச தேங்காய் விழுது சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு இதோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதோட பச்சை வாசனை நல்லா போனதுக்கப்புறம் இது கூட கழுவி க்ளீன் பண்ணி வச்ச 3/4 கிலோ chicken சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். chicken சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கி விட்டால் போதும். அடுத்து இது கூட காரத்துக்கு 3 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. அடுத்து தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி குழம்ப செய்ய போகிறேன், அதனால 2.5 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இதுவே கிரேவியாக வேணும்னா 1.5 கப் தண்ணியே கரெக்டாக இருக்கும். லாஸ்ட்டாக இது கூட வாசனைக்கு கொஞ்சமாக பொடியை கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ குக்கர் மூடி போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கரில் ப்ரெஷர் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு நல்ல சூடான சாதம், இட்லி, தோசை கூட சர்வ் பண்ண வேண்டியதான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.